பசங்களை பத்தி ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க. ஒரு ஸ்கூல் பையன் லேட்டா வரான் இங்கேருந்து. உடனே சார் கேட்குறாரு, ஏன்டா லேட்டா வர அப்படின்னு. ரொம்ப அழகா சொன்னார், சார் நேற்று நான் ஒரு கனவு கண்டேன், அமெரிக்கா போற மாதிரி, அதான் சார் அசந்து தூங்கிட்டேன் அப்படின்னா. உடனே அவர் கேட்டார், என்னடா கனவு கண்டதுக்கா லேட்டா வருவ அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் ஒரு ரெண்டு மொக்கு மொக்கிட்டு உள்ளார அனுப்பிட்டார். பின்னாடியே ஒரு பையன் வரான். வந்தோடனே இவர் ஏண்டா நீயுமா லேட்டு அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப அழகா அவன் சொன்னான், சார் அவன் முன்னாடி போனா இல்லையா, அவன் ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்ததே நான் தான் சாருன்னா. இதாங்க எங்க பசங்க சமாளிக்கிறோம்ல. 1947ல படிச்சவங்க நம்ம சார் டீச்சர் எல்லாருக்கும் நாங்கள் விளக்கம் சொல்றோம்ல, இதுதான் நம்ம பசங்க. ஒண்ணுமே இல்லை, அன்னைக்கு பாரதியும் நம்ம பசங்களை பார்த்து தான் ஒளிப்படைத்த கண்ணினாய் வா வா அப்படின்னு சொன்னாரு. இந்தியா வல்லரசே நம்ம பசங்க கையில தான்மா இருக்கு. இப்படியா பேசிட்டு இருப்ப? ஒண்ணுமே இல்லைங்க. இவங்க நண்பர்களை பத்தி சொல்றாங்க. நான் ஒரு விஷயத்த ரொம்ப பெருமையா சொல்லணும்னு நினைப்பேன். நிறைய பேர் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன சின்ன கிராமத்துல எல்லாம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த வருஷத்தோட ஒரு சர்வே சொல்றது, வெளிநாட்டு போவோரோட எண்ணிக்கை, படித்த இளைஞர்கள் வெளிநாட்டு போவோர்கள் 20% கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய அதிபர் ஒபாமா, கருப்பினத்திலேருந்து வந்த ஒரு அதிபர் ஒபாமா அதிபராயிருக்காரு. அவர்கிட்ட கேட்கிறாங்க, அவர் தன்னுடைய வெற்றிக்கு முதல் காரணமாக ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன தெரியுமா? அவருடைய தேர்தல் அறிக்கை, தேர்தல் மாற்றம் வேண்டும் என்ற ஒரு வார்த்தை தான் அதோடைய முக்கியமான விஷயம். அதை எழுதுனது யார் தெரியுமா? ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர். இந்தியாவை மட்டுமில்ல அமெரிக்காவின் அரசியலையே புரட்டி போடுறத ஒரு இளைஞன் இருக்கிறா அப்படின்னு சொன்னா அந்த இளைஞர் எப்படிங்க தடுமாறுவாங்க? கண்டிப்பா இளைஞர் தடுமாறவும் மாட்டான், தடமாறவும் மாட்டான், அவன் ஜெயிச்சுட்டே தான் இருப்பான்.